உங்களை கொண்டு கர்த்தர் இந்த பூமியில் என்ன செய்ய வேண்டும் என்று வைத்தாரோ அதை செய்யாமல் அவர் விட போகிறதே கிடையாது. ஏன்னா அது இன்னைக்கு நேற்று போடப்பட்டதெல்லாம் கிடையாது. உலக தோற்றம் முதல் உங்களை தெரிந்து கொண்டார்னு வசனம் சொல்லுது. தாயின் கருவில் உருவாகும் போதே தெரிஞ்சுக்கிட்டாரு. என்னமோ இன்னைக்கு நேற்று அவர் பிளான் போட போறாரு. 5 ஆண்டு கால திட்டம்லாம் ஆண்டவர்ட்டே கிடையாது. அதாவது 5000 ஆண்டு கால திட்டம் உலக தோற்றம் போதே போட்டு முடிச்சிட்டாரு. உங்களுக்கு எனக்கும் நாம செய்ய வேண்டிய பார்ட் என்னன்னு இந்த பார்ட்டெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. நான் காத்திருக்கிறவனாய் காணப்பட வேண்டும். நீங்க பாருங்க, நீங்க ஃப்ளைட்டில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ என்னைக்காவது நீங்கள் அந்த டிரைவருக்கு ஜோம் பண்ணிக்கிட்டே போயிருக்கிறீங்களா? ட்ரெயினில் நைட் ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது ஆண்டவரே டிரைவரை பாதுகாத்துக் கொள்ளும், அவருக்கு நித்திரை இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்ளும், கண்ணை விரித்து வைத்துக் கொண்டு பாதுகாத்துக் கொள்ளும், விழுப்புரம் வந்துருச்சுப்பா அந்த ஆள் தூங்குறானா இல்லையா, நீங்கள் அதை பற்றி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறோமா? நம்மளோட நம்பிக்கை என்ன? அந்த ஆள் கொண்டு போய் காலையில் திருச்சியில் நம்மளை சேர்த்துருவார். நம்ம பானு தூங்குறோம், எவரோ ஒருத்தர் எழுப்புறாரு, திருச்சி வந்துருச்சு. அதை விட நிம்மதியாய் தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த டிரைவரை விட மேலாய் நடத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார்.